ஐயா சங்கர சதா சிவனார் வந்தார். ஒரு சங்கு ஜாகந்தி, ஒரு சங்கு ஜாகந்தி, ஒரு சங்கு ஜாகந்தி எங்க முழங்கிட இவர் பொன்னமலை இவர் தந்தார். சம்போ சங்கரா ஈசா மகேசா எனையாளும் சர்வேசா கண்ணனே கைலாய வாசா அரகரா நரகரா மகதேவா என்று அடியார்கள் துதிக்க முடிய கடலா உலகக்கூடிய இந்த வெள்ளி அம்பலவாணன் குண்டோதரா ஐயா சங்கர சதா சிவனார் வந்தார். ஒரு சங்கு ஜாகந்தி, ஒரு சங்கு ஜாகந்தி, ஒரு சங்கு ஜாகந்தி எங்க முழங்கிட இவர் பொன்னமலை இவர் தந்தார். அப்பா பொங்கு திருமுகத்தில் எனக்கு பொன்னிற திருநீர் விளங்க, அப்பா பொங்கு திருமுகத்தில் குண்டோதரா எனக்கு பொன்னிற திருநீர் விளங்க, அது தங்கி ஜாகந்தி அது அப்பா சங்கரத்தில் விளங்க, அப்பா சங்கி ஜாகந்தி அது ஐயா சங்கரத்தில் விளங்க, ஐயா சங்கரத்தில் விளங்க, ஐயா சங்கரன் ஆகிவத்தில் வடித்து ஓ மகர மகாதேவா,
கண்ணெல்லாம் எனக்கு சிவமயமே. அரகா மகா
ஓ மகர மகாதேவா.
கண்ணெல்லாம் எனக்கு சிவமயமே. ஏறிட்ட கரங்களுக்கு இல்ல பயமே பயமே. கண்ணெல்லாம் எனக்கு சிவமயமே சிவமயமே.
ஐயா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, தலங்களுக்கு இவை பயமே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
அம்மையில்லா உலகில்
அப்பன் இல்லை,
அம்மையில்லா உலகில் அப்பன் இல்லை. இந்த அப்பன் இல்லா
அம்மை இல்லை, அம்மையெல்லாம் எனக்கு சிவமயமே. சேவித்த கரங்களுக்கு இறைவனே இறைவா, சிவமயமே. ஓ மகாதேவா.
ஆடுகின்றான் அங்கே இல்லையிலே, ஆடுகின்றான் அங்கே இல்லையிலே, அதை பாட வந்தேன் இங்கே எல்லையிலே.
இல்லையிலே சம்போ சங்கரா சம்போ சங்கரா கத்தனே கைலாயவாசா ஈசா மகேசா ஈசா மகேசா ஈசா மகேசா
தாத்தா ஆஹா, ரொம்ப ரொம்ப வீசாதீங்க, மெல்லிச்சா போடுவாங்க. ரொம்ப வீசுனா அதிகமா போடுவாங்க.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
ஸோ ரொம்ப சீவாதீங்க, மெல்லிச்சா போடும்.
நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
தமிழ் வாயில சொல்லி சேருங்க. இல்லைங்க என்னங்க?
என்னடா சதாசிவம் சதாசிவம் சதாசிவம்.
சதாசிவம் சதாசிவம். நாங்க கூப்பிடும் போது வராவிட்டால் கல்லெடுத்து கிடாக்குவோம்.
யாருகிட்ட பரமசிவனியா பார்த்து கல் எடுத்து கிடக்கும் சதாசிவம் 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 அரகரா மகதேவா சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா
ஆமா, அருணா மகாதேவா, சம்போ தங்கரா சம்போ தங்கரா, சொல்லுவாங்க காத்தினா பானை வச்சு பொங்கரா, பானை வச்சு பொங்கரா.
அரகரா மகதேவா சம்போ சங்கரா.
தங்கரா
அப்படி அடியாக துதிக்கக்கூடிய கடவுளா விளங்கக்கூடிய இந்த வெள்ளி அம்பலவாணன் இருக்கின்றாரே. பெற்றதாய் தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், பச்சை நெஞ்சை இந்த கலை மறந்தாலும், என் கண்கள் நின்று மீட்பது மறந்தாலும், நற்றவற்றுள் இருந்தோமும் என் அப்பனே நமச்சிவாயத்தை யான் மறைவேன்.
மறந்தாலும் தாய் மறந்தாலும், ஆஹா, உடல் மறந்தாலும், தலை மறந்தாலும், ஆமாங்க ஐயா. சோ ஆ ஆஹா, மகாதேவா.
அப்படி அடியார்கள் துதிக்கக்கூடிய கடவுளா விளங்கக்கூடிய இந்த வெள்ளி எம்பலவானன் இதோ கைலாய மூர்த்தியா விளங்கக்கூடிய இந்த நமச்சிவாயம் நமச்சிவாயம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு அதிகாரியா விளங்கக்கூடிய இதோ சங்கரன் இருக்கின்றாரே, இவர் அறவம் பணியாய் அணியோனே.
ஆமா, ஆம், ஆமாங்க. ஆஹா, ஆமா. அதெல்லாம் பணியாய்
ஐயன் நரனே எளியோர் கலியோனே, ஐயன் நரனே எளியோர் கலியோனே, ஐயா மனைவின் கொழுந்தின் வாசனை போல் மாயா மருளா மகதேவா. ஐயா மனைவின் கொழுந்தின் வாசனை போல் மாயா மருளா மகதேவா. ஐயா குருவை சீசத்தனை தேடி, ஐயா இரவும் பகலும் உன்னை தொழுவேன் ஈசா என்னை ஆளாயோ. ஐயா இரவும் பகலும் உன்னை தொழுவேன் ஈசா என்னை ஆளாயோ. ஈசா என்னை ஆளாயோ. மாட்டார் குழலி தன்னை தேடி அப்ப மாயவயத்துக்கிற தேடி பட்டாங்கடித்த பரஞ்சோதி இவர் பாதம் காண வேண்டும் என்று எட்டாவது எப்படி கண்டதை போல் இந்த காசினி எங்கும் திருந்தலையேன் எட்டாம் கொம்பை எட்டிடுவேன் ஈசா என்னை ஆளாயோ.
தேடி ஆஹா வேண்டுமென்று ஆமாங்க ஐயா. இருந்தாலையே ஆஹா மகாதேவா.
அப்படி அடியார்கள் துதிக்கக்கூடிய கடவுள் எறும்பு முதல் யானைக்கடை அனைத்து ஜீவங்களுக்கும் படியளக்கக்கூடிய பரமபிதா இந்த சர்வேசன் ஜீவகாருண்ய மூர்த்தி, ஜீவகாருண்ய மூர்த்தி என்று வணங்குகின்றார்கள்.
ஆமா. ஆஹா. ஆமாங்க. ஆ உண்மைதான். ஆஹா. ஆமாங்க.
அப்பேற்பட்ட கடவுளாவலங்குடி இந்த எம்பெருமான், இந்த சிவபெருமான் இந்த கழிப்பாய் போற்றி, அப்ப இருவினை ஒழிப்பாய் போற்றி, பட்டியலை என்னாலும் அகத்தில செய்வாய் போற்றி, அண்டனம் ராலயங்கள் ஆரியாய கட்டாய் போற்றி, கட்டண மொழியால் பங்கா கையநாயகனே போற்றி.
எம்பெருமான். ஓஹோ. போற்றி. ஆமாங்கய்யா. ஆஹா. என்னாலும் போற்றி. ஆமாங்கய்யா. போற்றி.
அப்படி அடியாரை துதிக்கக்கூடிய கடவுள் இவர் எப்பேற்பட்டவர்?
சொல்லமா எப்படிங்க?
இவர் ஆளாக ஆள அப்ப விஷத்தை உண்டவரா இவர் இவர் வாழக்காக பேரறிந்தவர். இவர் வாழக்காக பேரறிந்தவர். மாறுவற்றி பித்தை உண்டவர். மாறுவற்றி பித்தை உண்டவர். ஐயா, பித்தை உண்டவர். இந்த சிவன் இருக்கின்றாரே, இந்த கர்த்தர் இருக்கின்றாரே, இவர் எப்பேற்பட்டவர்?
ஆமா. எப்படிங்க?
இவர் ஆழகால விஷத்தை உண்டவரா?
ஏங்க ஆலகால விஷத்தை உண்டவரா?
உண்டவரா? இவர் ஆலகால விஷத்தை உண்டவராம்.
ஆலகால விஷத்தை உண்டவரா?
உண்டவராம்.
ஒரு காலத்திலே சோழக்குழுக்கு ஏங்க?
ஒரு காலத்தில் என்னமோ சொல்ல போறான்னு நினைக்கிறேன். ஒரு காலத்தில்
ஒரு காலத்திலே சோழக்குழுக்கு கர்த்தானூர்ல தாளம் போட்டவரா?
சோழக்குழுக்கு கசானூர்ல தாளம் போட்டு.
ஆமாங்க ஐயா.
ஏய், இந்த சிவன் தாளம் போடல.
ஆ.
இதுக்கு முன்னாடி இங்க ஆள்ல இருப்பாரு.
ஓஹோ.
அந்த சிவன் தாளம் போட்டுருவான்.
அது நமக்கு தெரியாது சாமி.
யாரு?
ஆ, உங்க அப்பா. ஆ.
இவரு தாளம் போடல, நான் அந்த நிலைமையில இல்ல.
பரவாயில்ல, கடவுள் புரிந்த நல்லது. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இவர் ஆழகால விஷத்தை உண்டவரா?
ஆமா. உண்டவரா?
ஆழியாகிய சமுத்திரத்தை பாண்டமாகும் மேலகிரி மலையை மட்டாக நாட்டி ஆதிசேடன் தம்பியா விளங்கக்கூடிய வாசுகியை கயிறாகவே பிணைத்து கடலை கடந்தார்களாம் அவர்கள்.
பாண்டமாகும். ஆமா. உண்மைதான்.
அரக்கர்கள் துணையாக வரவும் இந்த கடலை கடைய கடைய அதில் அமிர்தமானது உற்பத்தமாகும்.
ஆ. ஆஹா.
அந்த அமிர்தத்தை அள்ளி புசித்தால் பசி பிணி மூப்பு சாக்காடு இவையாகும் அணுகாது அப்படின்னு கடலை கடையிறாங்களாம்.
உற்பத்தமாகும். ஆ. அப்படி ஓஹோ. ஆ.
தேவாமிர்தமானது கிடைக்கும், அதை புசிக்கலாம் அப்படி என்று கடலை கடைய கடைய என்னது?
ஆமா. ஓஹோ. கடையும் போது
அமிர்தமானது திரண்டு வந்ததா உண்டாதரா?
ஐயா ஐயா.
அமிர்தமானது திரண்டு வந்தவுடனே தேவர்கள் எல்லாம் பார்த்தார்கள், மனமகிழ்ந்தார்கள்.
ஆமா. பார்த்தார்கள். ஓஹோ.
அடேடே, நான் நல்ல முறையிலே எதிர்பார்த்த வண்டியாகவே பாதாள உலகத்திலே இருந்து இந்த அமிர்தமானது திரண்டு வருகிறது, இது நமக்கு கிடைக்கிறதே அப்படி என்று மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நேரம் அந்த வாசுகி இருக்கு பாரு நாகம் பாம்பு, அதை கயிறா போட்டு பிணைச்சாங்க பாரு.
ஆ. ஆமா. ஆ. உண்மைதான். ஆஹா. ஆமாங்க. ஆ. ஆஹா.
இருக்கு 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 என்ன ஆகும்?
எப்படிங்க?
அதனால வலி தாழ முடியவில்லை.
அது உண்மைதாங்க.
எதால?
வலி தாங்கல.
யாரால?
பாம்பு பாம்பு.
பாம்புகளே அந்த வாசுகியால வலி தாழ முடியல. வலி தாழ முடியாமல் என்ன பண்ணுச்சுன்னா அதுகிட்ட இருக்கு என்னது?
எப்படிங்க? விஷம்.
விஷம், ஆழகால விஷம்.
ஆமா. ஆ.
ஆயிரம் படாமுடி படுத்த நாகம் அதுகிட்ட இருந்தது ஆழகால விஷம் ஆச்சு.
ஆஹா. ஆ. ஆமா.
அந்த விஷத்தை என்ன பண்ணுச்சா வலி தாழ முடியாம இருக்க இருக்க அந்த அமிர்தத்துல கக்கிதான்.
ஆ. இருக்க விஷத்தை கடவுளுடைய அமிர்தத்துல.
விஷத்தை அந்த அமிர்தத்துல கக்கிதான்.
ஆமா.
விஷம் கலந்து போச்சு.
ஆஹா.
அது என்ன, ஒரு உண்ணக்கூடிய உணவு பொருள்ல ஒரு துளி விஷம் பட்டாலும் விஷம்தான்.
ஆமாங்க. அது கண்டிப்பா வேண்டாம்.
ஒரு துளி விஷமானாலும் அது விஷமாயிடும் முழுசும்.
ஆமா. ஆஹா.
அப்படி அமிர்தமானது கலந்து விடவும் தேவர்கள் எல்லாம் பார்த்தார்கள், என்னடா இது பட்டல் எல்லாம் பாழா போச்சு, நாம் எதிர்பார்த்த வாண்டியாக இந்த தேவாமிர்தம் கிடைத்தது என்று நாம் பெருமிதம் கொண்டோம் அல்லவா?
ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா. உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது இந்த தேவாமிர்தத்திலே விஷமானது கலந்து விட்டதே, நாராயணா கோவிந்தா என்று என் மைத்துனரையும் அரகரா சிவனே என்று என்னையும் வேண்டி துதிக்கின்றார்களா தேவர்கள்.
ஓஹோ. ஆ. ஆஹா. கோவிந்தா என்று. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமாங்க.
என்னால என்ன பண்றதுன்னு தெரியல.
முடியல.
விழி முழிச்சு கண்டு முழிச்சபடியா நான் பார்த்தேங்கடா பண்றது, என்னடா இது இந்த நேரத்துல அது போல ஆகி போச்சு அப்படிங்கும் போது எம் மைத்துனரா விளங்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன் ஓடி வந்து அந்த விஷத்தை மட்டும் தனியா பிரிச்சு எடுக்கிறாராம்.
ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. மேலோட பாருங்க.
ஆமா, அந்த விஷத்தை மட்டும் அந்த அமிர்தத்திலிருந்து தனியா பிரித்து எடுத்து இதை கீழே இருந்தால் இந்த உலகமானது பற்றி எரிந்துவிடும், ஆழகால விஷமாச்சு அப்படி என்று யோசித்து இதுக்கு என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் பொழுது இந்த விஷத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆ. ஓஹோ. ஆ. கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. ஓஹோ. ஆ. ஆமாங்க.
மும்மூர்த்திகள் பிரம்மா விஷ்ணு ருத்ரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மும்மூர்த்திகள்.
ஆமா.
இந்த மும்மூர்த்திகளுக்கு மூன்று பேருக்கு இதை பகிர்ந்து அவரவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்களோ பயன்படுத்துன்னு மூன்று பேருக்கு பிரிக்கிறாராம் பாகமா.
ஓஹோ. மூன்று பாகமா.
ஆமா, எனக்கு ஒரு பாகம், பிரம்மனுக்கு ஒரு பாகம், அவர் விஷ்ணுவுக்கு ஒரு பாகம்.
ஆமா. ஒரு பாகம், ஓஹோ.
மூன்று பாகமா பிரிச்ச உடனே மைத்துனரா உனக்கு ஒரு பாகமா?
ஆ ஆ, அவருக்கு ஒரு பாகம் கொடுத்துருங்க.
மைத்துனராக கூடிய விஷ்ணு என்ன செய்தாரா?
ஆ.
அந்த ஆலகால விஷத்தை என்ன பண்ணாரா?
ஓஹோ.
அது எப்படி பயன்படுத்துறா?
எப்படிங்க?
அவருடைய திருமேனியிலே பூசிக்கொண்டாரா.
யார் பகவான்?
பகவான் என்ன பண்ணாரா?
ஆ. ஓஹோ.
அவருடைய திருமேனியிலே பூசிக்கொண்டார்.
ஆமா.
அப்படி மேனியில பூசினோம்னா என்ன ஆச்சு? விஷம் பட்ட இடம் பூரா நீல நிறமா மாறியது.
ஆமா. உண்மைதாங்க.
விஷம் பட்ட இடம் பூரா நீல நிறமா மாறியது.
நீல நிறம். ஓஹோ.
அதற்குதான் அவருக்கு சாமல ரூபன் பேரு.
யார் பகவானுக்கு?
சாமல ரூபன் பேரு.
ஆ.
இரண்டாவது பிரம்மன் என்ன செய்கிறான்?
ஆமா.
அந்த விஷத்தை இதை படைக்கும் தொழிலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறான்.
ஆஹா. யார் பிரம்மன்? படைக்கும் இருக்கா?
படைப்பதற்கு.
ஏங்க, என்ன ரோட்ல வச்சு படிச்சாரா, கோவில்ல வச்சு படிச்சாரா, இல்ல நடுவீட்டுல வச்சு படிச்சாரா, இல்ல தெருவுல வச்சு படிச்சாரா?
படைச்சாரா? டேய், அது நடு வீட்டுல வச்சு தெருவுல வைக்க, தெருவுல வச்சு படைக்கிறாங்க.
ஆமாங்க.
தெருவுல ஒரு சாமி கல்லி தட்டு அதை கூட கும்பிடுவாங்க.
ஆமா.
அது வந்து படையல்.
ஆஹா. ஆ.
கடவுளுக்கு படையல் போடுறது.
உண்மைதான்.
இது படைக்கும் தொழில்.
ஓஹோ.
இந்த என்ன சொல்ற, மண்ணுடையார் மனித உடையார் உங்களுக்கு தெரியுமா?
அது உண்மை. ஆமாங்க.
யார் ஒரு
மண்ணுடையார் என்றால் மண்பாண்டம் செய்வாங்க.
மண்பாண்ட செய்யக்கூடிய குயவர்.
ஆமா.
குயவருக்கு மண்ணுடையார்னு பேரு.
உண்மைங்க.
அவருக்கு ஒரு அந்த மண்ணை கொண்டு ஒரு உருவத்தை கொடுக்குறாங்க.
ஆமா.
அதனால அவருக்கு மண் உடையார் அப்படின்னு பேரு.
உடையார் ஆஹா.
மனித உடையார்னா யாரு?
அதே பிரம்மன். ஆ.
இந்த மனிதன் ஜீவன்கள் இருந்து பாத்தியா?
ஆஹா.
இந்த மனிதர்களுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து படைக்கக்கூடிய தொழில் யாருக்கு? பிரம்மாவுக்கு.
உண்மைதான்.
அவர் தான் மனித உடையார்.
ஆஹா.
அப்படிப்பட்ட பிரம்மா அவரவர் செய்த பாவ கணக்கு பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி படைப்பு அடுத்து செல்லும்.
ஆ. ஆமா ஆமா.
உண்மையா?
உண்மைங்க.
புரியுதா?
ஆஹா.
இவர் செய்த புண்ணியம் பாரு, நீண்ட ஆயுள்.
ஆ. ரொம்ப நலமா இருக்காரு, பரவாயில்லைங்க. ஆ.
அது போல அவர் அவர்களுக்கு பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி படைப்பு இருக்கும்.
ஆஹா. கண்டிப்பா. ஆ.
அந்த பிரம்மா படைக்கக்கூடிய நேரத்துல என்ன நடக்குதா?
ஆமா. எப்படிங்க?
இந்த விஷம் இருக்கு பாரு, அந்த விஷத்தை படைக்கிறதுக்கு பயன்படுத்துறாரு சொன்ன எங்க படைக்கும் தொழிலுக்கு?
ஓஹோ. எப்படிங்க?
கண்களுடைய மனிதனை படைக்கும் பொழுது கண்களுடைய கருவிழிக்குது பாரு, கருவிழியிலும் மார்பகம் இருக்கு பாரு.
கருவிழி. ஓஹோ.
அந்த மார்பகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளி விஷமா.
பாருங்க, கண்கள் இருந்த கருவிழியோ.
கண்கள்ல அந்த விஷத்தை வைக்கிறாரு, மார்பகத்துல அந்த விஷத்தை வைக்கிறாரு.
ஆமா. வைக்கிறாரு.
மார்பகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளி விஷம், கண்களில் இருக்கக்கூடிய என்னது கருவிழி விஷமா.
ஓஹோ. ஆ. அது விஷயம்.
அதான் என்ன சொல்லுவாங்க சித்தர்கள் என்ன சொல்லி வச்சுக்கிறாங்களா?
எப்படிங்க? ஆ.
இது கறந்த இடத்தை தேடுதே கண்ணீர், பிறந்த இடத்தை தேடுதே பேதை மனம் நெஞ்சம்.
கண்ணு நெஞ்சம்.
கறந்த இடத்தை தேடுதே கண்ணீர், பிறந்த இடத்தை தேடுதே பேதை மனம் நெஞ்சம்.
கண்ணு நெஞ்சம்.
ஒரு மனுஷன் எந்த வழியா பிறந்து வரானோ அவனுடைய எதிர்காலம் எங்க போகுது?
வரானோ எங்க?
எங்க போகுது?
அதான் அதான் அதேதான் அதேதான் அதேதான்.
அதை நோக்கிதான் பயணிக்கிறது அப்படின்றா. பிறந்த இடத்தை தேடுதே இந்த பேதை மனம் நெஞ்சம், கறந்த இடத்தை தேடுதே கண்.
நெஞ்சம்
ஒரு தாய் இடத்துல இருந்து பிறந்தவன் இதோ பால் ஊட்டி வளர்க்கின்றாளே அந்த தாய், அவனுடைய பார்வை தாயை தவிர மற்ற அதுக்கு எதிர்காலம் அவன் தான் போகுது.
கண்ணு. ஓஹோ. ஆமா. அதேதாங்க.
பார்வை அங்க போகுது.
உண்மைதான்.
கறந்த இடத்தை தேடுது இந்த கண்ணு.
ஆஹா. கண்ணு.
காரணையா இந்த கண்ணிலே இருப்பது விஷம், மார்பகத்திலே இருப்பது விஷம்.
விஷம் விஷம்.
இந்த விஷம் விஷத்தை நோக்குகிறது அப்படின்னு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க சிவனடியார்கள்.
ஆமா.
நாம சொல்ல.
அப்ப படைக்கும் தொழிலுக்கு பிரம்மா பயன்படுத்திக் கொள்கிறான். மூன்றாவது ஒரு பாகம் இருக்கிறதே குண்டோதரா, என்னுடைய இதாச்சு. என்ன செய்யறதுன்னு என் கையில வச்சுக்கின்னு திரு திருன்னு முழி.